ஹாய் எனக்கு வைஃபின் ஒரு ஹெல்ப் செய்து கொடுக்க போகணும்ட்டா எந்த ஹெல்ப் வரணும் இந்த மிக்ஸியில் தேங்க அடிக்கான் போனது தேங்கையில் எந்தா வரமுளகுண்டு இது மஞ்சள் படி தேங்க மல்லி உண்டு இது எந்த பட்டா இடிக்கோட்டில் உபயோகிக்கிற பட்டையுண்டு இந்த இதான மிக ஜார்

അപ്പൊ ആയോ ഇത് അടിച്ച മതിയോ എങ്ങനെ മിക്സി അടിച്ചു കഴിഞ്ഞിട്ടോ സൂപ്പറായി അടിച്ചു കൊടുത്തിട്ടുണ്ട് ഇനി ചാറ് വെക്കുമ്പോൾ നമുക്ക് ഓക്കെ ആരെങ്കിലും ഇതുപോലെ മിക്സി തേങ്ങ അടിച്ചിട്ടെങ്കിൽ കമൻറ്റ് ചെയ്യുക വീഡിയോ ലൈക്ക് ചെയ്യാം ഓക്കെ